அறிவியல் ஆன்மீகம். இவ்வளவு சிம்பிளான நாலேஜ் உங்களுக்கு செட் ஆகாது. You want some ஜிகினா stuff man, you want some ஜிகினா stuff. அப்படியே புகை போட்டு நெருப்பு ஏற்றி அப்படியே நெஞ்சில் அடிச்சுன்னு மண்டையில் அடிச்சுன்னு பா. ஏன்னா இப்போ கடவுள் போய் நீ ப்ரூவ் பண்ணிட்ட, பாத்தியா நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், எப்பயாவது என்னை காப்பாத்து. சத்தியமா கடவுள் காப்பாற்ற மாட்டான். ஏன் தெரியுமா? பொண்டாட்டி எப்படி இருப்பான்னு ஜாதக ஜோசிக்காரனை போய் கேட்கறான். நியாயமா இதெல்லாம்? கிளி கைத்துல நடக்கும், அது குடும்பத்தை காப்பாத்துவா? ஆனா நம்ம அதை உட்கார வச்சு ஜோசியம் பார்ப்போம். அதுக்கு எவனா ஜோசியம் பார்த்திருக்கீங்களா? சனி தசை அதுக்கு தான் பாவம். ஒரு தண்டம் முண்டம் மரத்துக்குள்ள உட்காந்து மரத்துக்கு மேல உட்கார வேண்டிய அந்த கிளியை இந்த முண்டம் கிட்ட மாட்டுன்னு பாவம் கூண்டுல உட்காந்து. ஒரு கிளி, எலி, கட்டம் இதெல்லாம் பார்த்து நீ எப்படி இருக்க போறோன்னு தெரிஞ்சுக்கிறதாண்டா. எதுக்கு உயிரோடு இருக்க? செய்ய முடியாததை செஞ்சாதான் கரேஜ், செய்யக்கூடாததை செஞ்சா அது பேர் கரேஜ் இல்லை, நீ கோலை. பிறந்த குழந்தைக்கு ஏழை ஏழை ஏழைன்னு சொல்லி அவனை வீணாக்கி வச்சிருக்கீங்க. சொல்லு, நீ பணக்காரன்டா. கூப்பிட்ட குரலுக்கு வேலைக்கு வர்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனா கூப்பிடாமே சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு உங்க அம்மா அப்பா நான் இருக்கேன், நீ தான்டா உலகத்திலே பணக்காரன். சொல்லு. நிம்மதி, அது பேர் என்ன? நிம்மதி கொண்டு உலகை அறியும் நன்மதி செய்வதற்கு நிம்மதி அவசியம். இந்த வேதம் அவ்வளவுதான் சூட்சம். நீ நல்லா வாழணும்னா இந்த குணம் போயிடும். குறை கூறும் மனமும் புறம் பேசும் குணமும் இருக்கும் வரை பெற்ற வரம் உன்னை சேராது, பெற்ற வரம் உன்னை சேராது.
அண்ணாச்சி அங்கிள்.
இருக்கேன் உண்மையில நீங்க தானே சிலையும் நீயே சிற்பியும் நீயே தானே கண்ணு. சி ஒரு ஒரு வாரத்துல அரை கிலோ குறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கம்மா. அப்ப இந்த உடம்பை அரை கிலோ குறைக்கிறதுக்கான உணவை சாப்பிட முடியுமா முடியாதா? அட்லீஸ்ட் அரை கிலோ ஏறுறதுக்கான உணவாவது சாப்பிடாம இருக்க முடியுமா முடியாதா? இப்போ நீங்க கடவுள், நான் உங்களுக்கு நாலு சாய்ஸ் தரேன். எனக்கு கொழுப்பு குறையணும், காத்தால அனுமான் கோயிலுக்கு போய் வடை சாப்பிடணும், சின்சியரா அனுமானை கும்பிடணும். செகண்ட், டெய்லியும் ஒரு முப்பது நிமிஷம் நடக்கணும், முப்பது நிமிஷம் நடக்கணும். தேர்டு, சும்மாவே படுத்துனே யோசிக்கணும், உடம்பு குறைஞ்சிருச்சு, உடம்பு குறைஞ்சிருச்சு, உடம்பு குறைஞ்சிருச்சு, உடம்பு. மூணுத்துல எது ரிசல்ட்டை தரும்? செகண்ட். அப்ப அனுமான் கோயிலுக்கு போறவன் முட்டாளா? கிடையாது. இதை செய்ய ஆரம்பிச்சுட்டு போனா இதை செய்யறதுக்கு தடங்கள் வராது. அதை மட்டும் செஞ்சா உனக்கு பயன் வராது. யாருக்காவது புரியுதா? நீங்க மனுஷனா பிறந்துட்டீங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு தேவை சக்தியோ புக்தியோ கிடையாது, அவேர்னஸ். ஞானத்தின் உச்சம் உன் விழிப்பு நிலை. பவர்ஃபுல் ஷூ போட்டு நிக்கீங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ண உடம்பு வச்சு நிக்கீங்க, அப்படியே காட்டுல ஓடினே இருக்கீங்க. ஓடும் போது அங்க ஒரு சைன் போர்டு வருது, அடுத்த ஒரு பத்து அடியில வழுக்கு பாறை வரும்னு. என்ன வருது? இப்ப அந்த வழுக்கு பாறையில உங்க ஸ்ட்ரென்த்தை காட்டுவீங்களா? வழுக்கு பாறையில ஸ்ட்ரென்த் முக்கியமா கவனம் முக்கியமா? அந்த கவனத்துக்கு எது முக்கியம்? அவேர்னஸ் அபவுட் the வழுக்கு பாறை. நீங்க வாழ்க்கையில ஓடினே இருங்க, நான் உங்களுக்கு வழுக்கு பாறை இல்லாத வாழ்க்கையை உருவாக்க போறது இல்லை. ஆனா வரத்துக்கு முன்னாடி வழுக்கு பாறைன்னு தெரிஞ்சா வழுக்காமையாவது தாண்டி போலாம். அவ்வளவுதான் அந்த சூட்சமம்.
ஆனா அதுக்கு தேவை கவனம். அதுக்கு பேர் என்ன கண்ணு? கவனம். இந்த கவனம் மிருகத்துக்கு தேவையே இல்லை. நஞ்சினும் பிரித்தறியும் ஞானம் இல்லாமல் செய்தேன் உன்னை மனிதா, என்னை மிஞ்சினும் அறிவுண்டு என்று எண்ணும் ஆணவம் பாவம். உனக்கு என்ன தெரியும் பிறந்த ஒண்ணு? சயின்ஸ் பொய்யா அடிச்சு விட்டுனே இருக்கு. இந்த காலத்து குழந்தைங்களாம் பிறக்கும் போதே பிரில்லியண்டா பிறக்கிறான், மண்ணாங்கட்டியில பிறக்கிறான். எவனும் பிறக்கும் போது பிரில்லியண்டா மனுஷன் பிறந்ததே இல்லை. குருஜி, இந்த காலத்து பசங்களுக்கு அப்படியே ஃபோன்னா என்னன்னு தெரியுது. ஏன்னா பிறக்கும் போது ஃபோன்னா என்னன்னு பாக்குறாங்க, அவ்வளவுதானே. ஆனா மிருகத்துக்கு அது வாழ்க்கைக்கும் அதோடைய வாழ்வாதாரத்துக்கும் தேவையான தன்மையும் திறமையும் அறிவாய் அதோடு செய்யப்பட்டு செய்தேன்றான் இறைவன். அதால கத்துக்கவும் முடியாது, கத்துக்கவும் தேவை கிடையாது. ஆனா என்ன தெரியுமோ அதுக்கு மேல அதெல்லாம் செய்ய முடியாது. நீங்க கண்டிஷன் பண்ணலாம். ஒரு சிங்கத்தை கூட்டின்னு வந்து ஒரு ரிங்ல குதிக்க வைக்கலாம், ஒரு நாயை ட்ரெயின் பண்ணலாம், புலியை ட்ரெயின் பண்ணலாம், ஏன் யானையை ட்ரெயின் பண்ணலாம். சைக்கிள் ஓட்டும், அது குடும்பத்தை காப்பாத்தவா? சொல்லு. கிளி கைத்துல நடக்கும், அது குடும்பத்தை காப்பாத்தவா? ஆனா நம்ம அதை உட்கார வச்சு ஜோசியம் பார்ப்போம். சொல்லு, அதுக்கு எவனா ஜோசியம் பார்த்திருக்கீங்களா? சனி தசை அதுக்கு தான் பாவம். ஆ?